யோசேப்பு எங்கே கொண்டு போகப்பட்டான்? எகிப்து. பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாக இருந்தவன் யார்? போத்திபார். யோசேப்பை இஸ்மவேலரிடமிருந்து விலைக்கு வாங்கியவன் யார்? போத்திபார். யோசேப்போடே இருந்தவர் யார்? கர்த்தர். போத்திபார் யாரை தன் வீட்டிற்கு விசாரணைக்காரனாக்கினான்? யோசேப்பை. யோசேப்பை தன்னோடு சயனிக்கும்படி அழைத்தவள் யார்? எஜமானின் மனைவி. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? யார் யாரிடம் கூறியது? யோசேப்பு எஜமானின் மனைவியிடம். யோசேப்பு எஜமானின் மனைவியின் கையில் எதை விட்டு ஓடிப்போனான்? வஸ்திரத்தை. போத்திபார் யோசேப்பை எங்கே ஒப்புவித்தான்? சிறைச்சாலையில். யோசேப்புக்கு கர்த்தர் யாருடைய தயவு கிடைக்கும்படி செய்தார்? சிறைச்சாலை தலைவனின். சிறைச்சாலை தலைவன் சிறை கைதிகளை யாரிடம் ஒப்புவித்தான்? யோசேப்பிடம். யோசேப்பு செய்ததெல்லாவற்றையும் வாய்க்க பண்ணியவர் யார்? கர்த்தர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்திற்கான கேள்வி பதில்கள் எழுத்து வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து பிரயோஜனப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.